ஃபர்ஸ்ட் கொஸ்டின், tamil மொழியில் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? சோ இந்த கொஸ்டின் எவ்வளவு நாளைக்கு கேட்பீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்றோம், அதனால ஃப்ரெஷ்ஷான கிளாஸஸ் தான். சோ எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா. ஐந்து வகை, வெரி குட். சோ tamil மொழியில இலக்கணம் எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? ஐந்து வகையா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் எழுத்து இலக்கணம், செகண்ட் ஒன் சொல் இலக்கணம், தேர்ட் ஒன் பொருள் இலக்கணம், fourth one and fifth one. So சொல்லுங்க பார்க்கலாம், ஃபோர்த் ஒன் என்ன? யாப்பு இலக்கணம். ஃபிஃப்த் ஒன் அணி இலக்கணம். ஸோ என்னது இது? நம்ம நார்மலா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் பண்றோம்ல, அதுதாம்மா இது. எழுத்துனா என்னது? நார்மலா ஒரு ஆனாவோ இல்ல ஒரு ஈனாவோ ஒரு குறில் எழுத்தோ ஒரு நெடில் எழுத்தோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய எழுத்துக்களை பத்தி படிக்கிறது. ஒரு எழுத்தை நம்ம எப்படி உச்சரிக்கணும், எப்படி அந்த எழுத்துக்கள் பிறக்குது அப்படின்றத பத்தி எல்லாம் படிக்கிறது எழுத்து. அதே மாதிரி இந்த எழுத்து ஆஹ் ஒரு எழுத்தை பத்தின என்டையர் டீட்டெயில், அதுக்கான மாத்திரை அளவு என்ன, எப்படி அதை ஒழிக்கணும், அது எங்க இருந்து பிறக்குது, அது பிறக்கிறதற்கு உதவக்கூடிய உறுப்புகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம எழுத்து இலக்கணம் படிப்போம். சோ ஒரு எழுத்து பார்த்தாச்சு. ஒரு எழுத்து ஆஹ் இல்ல பல எழுத்துக்கள் சேர்ந்து வருவதுதான் சொல். ஒரு சொல்லை எப்படி ஃபார்ம் பண்ணணும், ஒரு சொல்லுக்கு முன்னாடி என்னென்ன எழுத்தெல்லாம் வரணும், ஒரு சொல்லுக்கு கடைசியில என்னென்ன எழுத்தெல்லாம் வரணும் வரக்கூடாது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரைன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு சொல்ல போறதுதான் என்னது இந்த சொல் இலக்கணம். பொருள் இலக்கணம், இந்த சொல் நமக்கு என்ன பொருளை தருது? ஒரு தனி எழுத்தும் பொருள் தரும், அதே மாதிரி சில சொற்களும் பொருள் தரும். ஒரு ஒரு சொல் எந்த வகையில நமக்கு பொருள் கொடுக்குது அப்படின்றத பத்தி படிக்கிறது தான் பொருள் இலக்கணம். இல்ல ஒரு செய்யுள்ல நம்ம எப்படியெல்லாம் பொருளை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது எல்லாமே இந்த பொருள் இலக்கணத்துக்கு கீழே நம்ம படிப்போம். யாப்பு இலக்கணம். யாப்பு இலக்கணம் எஸ்பெஷலி ஃபார் மரபு கவிதைகள். மரபு கவிதைகள் எழுதுறதற்காக, கவிதைகள் எழுதுவதற்காக. கவிதையோட சிறப்பே என்னமா, அதை வந்து நம்ம இப்ப கடல்ல இருக்குது உப்பு, நம்ம மனசுல இருக்குது நட்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? அந்த ரைமிங், ஸ்டார்டிங் லெட்டர்ஸ் ஒரே மாதிரி இருக்குது, ரைமிங்கா முடிக்கிறது, இடையில வார்த்தைகள் எதுகை முனையா இருக்கிறது, ஆஹ் அதாவது என்ன சொல்றது முரணா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தான் ஒரு கவிதைக்கு அழகு. சோ அந்த மாதிரி ஒரு கவிதையை அழகாக்கணும் அப்படின்னா அதற்கு தேவை யாப்பு. யாப்புனா என்ன அர்த்தம்? கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். இப்ப நார்மலா நம்ம சொல்றதுதான், ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா பேஸ்மெண்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம்ல, பேஸ்மெண்ட்ல இருந்து அதுல அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொஞ்சமா கட்டடம் கட்டிட்டு சென்ட்ரிங்கு காங்கிரீட் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ நம்ம ஒரு வீடை கட்டுறோம். அது மாதிரிதான் ஒரு மரபு கவிதைய அடியில இருந்து நம்ம உருவாக்குறோம். அதற்கு தேவையான ப்ரொசீஜர் தான் என்னது? யாப்பு. யாப்புனா கட்டுதல். இப்போ அந்த ஒரு வீடு கட்டியாச்சு, அந்த வீடை கட்டிட்டு அப்படியே விட்டுருவோமா? வெறும் செங்கலோட விட்டுருவோமா? கிடையாதுல. அதற்கு என்ன பண்ணுவோம்? இன்டீரியர் எக்ஸ்டீரியர் டிசைனிங் எல்லாம் பண்ணி வீட்டை அழகுபடுத்துவோம். சோ அந்த அழகுபடுத்துறதுக்கு தேவையான இலக்கணம் தான் என்னது? அணி. இப்ப கவிதைகள் இயற்றுவதற்கு தேவை யாப்பு, அதை அழகாக்கணும் அப்படின்னா அதற்கு தேவை அணி இலக்கணம். புரியுதா? இந்த ஃபோர் இப்ப நியூ பிகினர்ஸா இருந்தீங்க அப்படின்னா இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். புரியுதா?
கிளியரா? புரியுது தானே எல்லாருக்கும்? யாருக்கு அது புரியாம இருக்கா? யாராவது ஃப்ரெஷ்ஷா அந்த கிளாஸ் அட்டன் பண்றீங்களா? Clear clear, okay, got it. Clear தானே? ஸோ அதே தான், இதுதான் அந்த அஞ்சு ஐந்து tamil மொழியில பேசிக்கா எடுத்தோடனே ஒரு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா அது இந்த கொஸ்டின் தான். தமிழ்ல இலக்கணம் எத்தனை வகைன்னு தெரியணும். அந்த இலக்கணத்தை நம்ம எதுக்காக பயன்படுத்துறோம்? ஒரு விஷயம் படிக்கும் போது அதை அப்படியே விட்டுறாம அது ஏன் படிக்கணும், எதுக்காக பயன்படுத்துறோம் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஓவர். இப்போ கிளியரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்வி, உயிரெழுத்துக்கள் எவ்வாறு பிறக்கின்றன? வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல், அனைத்தும் சரி. சோ டிஎன்பிஎஸ்சின்றதுனால விடை தெரியவில்லைன்னு ஆட் பண்ணிருக்கோம். என்னம்மா ஆன்சரு? கிளாஸ் யூஸ்ஃபுல்லா இருக்குன்றவங்க லைக் கொடுத்துருங்க. என்ன ஆன்சர்? ஆன்சர் பண்ணலாமா ஃபாஸ்டா? How many question? fifteen மா, one five. Okay, super. Class யூஸ்ஃபுல்னு நினைக்கிறவங்க லைக் கொடுத்துருங்க. ஸோ எனக்கு இன்னும் டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷன் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் ஆன்லைன் கிளாஸஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அங்கே நம்ம டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷன். ஓகே, ஆஃப்டர்நூன் நீங்கள் லைவ் வரலையா? நாளையிலேருந்து வரும். பட் டைமிங் என்னன்றதை நான் நாளைக்கு சொல்கிறேன். ஓகே ஓகே ஸோ பாருங்க, உயிரெழுத்துக்கள் எவ்வாறு பிறக்கின்றன. நார்மலா எழுத்து அப்படின்னு பார்த்துட்டோம், சொன்னோம் இல்லையா? எழுத்து இலக்கணம்னு ஆரம்பிக்குது. ஸோ எழுத்து இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயிரெழுத்து, மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், ஒரு நான்கு வகைகளான எழுத்துக்களை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகே, உயிரெழுத்துன்றது நம்ம நார்மலா சொல்றோம்ல, ஆனா ஆவணா அப்படின்றது, இதெல்லாமே எல்லாருக்குமே பேசிக்கா தெரியும். ஆல இருந்து ஔ வரைக்கும் இருக்கக்கூடிய பனிரெண்டு எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும் போது இக்குல இருந்து இன்னு வரைக்கும். சோ உயிர்னாலே நமக்கு தெரியும், நம்ம எல்லாருக்குமே உயிர் தான் இம்பார்ட்டன்ட். மெய்னா என்ன அர்த்தம்? மெய்னா என்ன அர்த்தம்? உடல் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு உயிர் உருவாகணும், ஒரு மனுஷன் உருவாகணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை? உயிர் மட்டும் இருந்தா பத்தாது பேயின்றுவாங்க, உடம்பு மட்டும் இருந்தா பத்தாது பொணம்ன்றுவாங்க. ரெண்டும் சேர்ந்தாதான் என்னதுமா ஒரு மனுஷன். அப்ப அந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து வருவதுதான் உயிருள்ள உடம்பு, உயிர்மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? உயிரும் மெய்யும் சேர்ந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் கா, கா வந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இக்கையும் ஆவையும் சேர்க்கணும். இக் ஆ, இக் ஆ சேர்ந்தது தானே கா. சோ அதுதான் என்னன்னு சொல்றாங்க, உயிர்மெய் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இக்குல இருந்து இன்ன வரைக்கும் இருக்கக்கூடிய பதினெட்டு. ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்துன்றது ஒரு தனி எழுத்து. சோ இது வந்து இந்த ஃபார்மேட்ல இருக்கும். இது ஆயுதம்னு எதுக்கு இந்த எழுத்துக்கு பேர் வந்துச்சு அப்படின்னா, ஆஹ் இந்த எக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஆயுதம், அந்த வாள் சொருகி வைக்கக்கூடிய அந்த ஆயுதம் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து இந்த மாதிரிதான் இருக்கும். ரவுண்டடா ரவுண்டடா அதுல வந்து இந்த மாதிரி த்ரீ டாட்ஸ் இதுல இந்த மாதிரி வாள் கோர்த்து வைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். சோ அந்த அமைப்பு மாதிரி இந்த மூன்று புள்ளிகள் இருக்கிறதுனால இதற்கு ஆயுதம்னு பேர் வந்துச்சு. இதுக்கு நிறைய பெயர்கள்லாம் இருக்கு. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம்னு சொல்லிட்டு நிறைய பெயர்கள் ஆயுதத்துக்கு இருக்கு. தமிழ் மொழியில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்மா இருக்கு? உயிர்மை உயிர்மை எல்லாத்தையும் சேர்த்து தமிழ் மொழியில் உள்ள மொத்த எழுத்துக்கள் எத்தனை? Thank you, happy new year Muthu Pandeeswari, thank you so மச்மா. Super. இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் மொத்தமா தமிழ்ல இருக்கு. இப்போ இதுல உயிரெழுத்துக்கள் எப்படி பிறக்குது அப்படின்றத பத்தி தான் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கொஸ்டினுக்கு போலாம். உயிரெழுத்துக்கள் எப்படி பிறக்குது? நார்மலா ஒரு உயிரெழுத்துன்றது, நார்மலா ஒரு எழுத்து அப்படின்றது நம்ம உடம்புக்குள்ள இருந்து காத்து வெளிப்படுது. ஓகேவா? அந்த காத்து வெளிப்பட்டு ஏதாவது சில செய்கைகள் மூலமா, ஃபார் எக்ஸாம்பிள் வாயை திறத்தல் மூலமாவோ, உதடுகளை விரித்தல் மூலமாவோ, உதடுகளை குவித்தல் மூலமாவோ, இந்த செயல்பாடுகள் மூலமா எல்லாமே ஒரு எழுத்து வெளிப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வாயை திறத்தலுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? ஆ ஆ, ஓகேவா? ஆ ஆ, வாயை திறத்தல், இதெல்லாம் தனித்தனியா படிப்போம். ஸோ அது வந்து ஆல்ரெடி எழுத்துக்களின் பிறப்புன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இல்லாட்டி இனிமேலும் நம்ம அந்த வீடியோ போடுவோம். ஸோ வெயிட் பண்ணி பார்த்துக்கோங்க. உதடுகளை விரித்தல், இ இ, ஓகே. ஸோ சொல்லி பார்த்தாலே தெரியும், இ இ. உதடுகளை குவித்தல், உ உ. இது மட்டுமானா கிடையாது, இது சும்மா சம் எக்ஸாம்பிள்ஸ். ஓகேவா? ஸோ இது எல்லாமே என்னது, இந்த மாதிரி எல்லா பேட்டர்ன்லயுமே என்ன பண்ணும், உயிரெழுத்துக்கள் பிறக்கும். நார்மலா நம்ம உடம்புல இருந்து எழக்கூடிய காற்றானது நம்மளோட மார்பு, கழுத்து, தலை, மூக்கு இந்த பகுதியில ஏதாவது ஒன்றுடன் பொருந்தி, ஓகேவா? சோ நான்கு இந்த உறுப்புகளோட பொருந்தி ஒரு நான்கு உறுப்புகளால அது வெளிப்படும். நல்லா கவனிச்சுக்கோங்க. உடம்புல இருந்து வெளியேறக்கூடிய காற்றானது ஒரு நான்கு உறுப்புகளோட பொருந்தும். ஓகேவா? நான்கு உறுப்புகளோட பொருந்தும், நான்கு உறுப்புகள் வழியா வெளிப்படும். இந்த நான்கு உறுப்புகள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எந்தெந்த உறுப்பு வழியா பொருந்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்பு, கழுத்து, மூக்கு, தலை, இந்த நான்கு தான். ஓகே. சோ இதே வெளிப்படக்கூடிய உறுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாக்கு, பல், ஆஹ் மேல்வாய், வேற என்ன வேற என்னமா இருக்கு? சோ என்ன மிஸ் பண்ணோம் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. நாக்கு, அன்னம். சரி, ஓகே, அன்னம். அதான் நான் மேல்வாயின்னு மென்ஷன் பண்ணேன், நோட் பண்ணிக்கோங்க சரியா? இந்த நான்கு ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா?